சிலம்பத்தில் உள்ள அடிவரிசை பாடத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி தமிழ்நாடு முழுசும் பல்வேறு வகையான அடி பாடங்களை எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நுணுக்கத்தை கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள வித்தியாசம் புரியும். என்னன்னா, அதாவது அடியை பற்றி சொல்ல வரல. இன்றைக்கு ஒரு சில பாடங்கள்லாம் கட கட கடன்னு பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கும், மழங்கும், வேகமாக அடிப்பாங்க. இது ஒரு வகையாக இருக்கும். அதே ஒரு சில பாடம் பார்க்கும்போது ஒத்த அடி மாரி அடி யோசிச்சு யோசிச்சு வர மாதிரி இருக்கும். அடி சரியான முறையில் தடுக்க முடியாது, புரியுதுங்களா? கட்டை விட்டு த தள்ளி போகும், இப்படியெல்லாம் இருக்கும். இதில் உள்ள ரகசியம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி இவரை நான் தூக்கி வச்சு அடிக்கிறேன். அடிச்சுன்னா இதான் அடி. தலைக்கு நேரம் அடிக்கணும், இது அடிக்கணும். அடுத்து கன்னத்துக்கு அடிக்கணும், இது தோள்பட்டை கண்ணம் எது வந்தாலும் இப்படி இப்படி அடிக்கணும். இது ஒரு வகையான அடி. ஆனால் கோர்வை செய்யும்போது பல பேர் பார்த்து பா நல்லா உற்று கவனிங்க. இது பாடம் இருக்காது. இதை பாருங்க, ஆளை விட்டுட்டு இந்த பக்கம் அடி போகும், பகுரு தலை இப்படி இப்படின்னு போகும். இதை நன்கு புரிந்த எங்களை போன்ற ஆசான்களுக்கு தான் புரியும். அந்த பாடத்தை இவர் எப்படி கட்டுறாருன்னு பாருங்க. நில்லுங்க. இப்போ ஒரு அடி நான் செய்கிறேன், தலையடிய. இப்போ தலையடிக்கு நேராக ஒரு அடி வரும், கட்டுப்போம், இறங்கி கட்டுறோம். இது பார்த்தா ஒத்த அடியா இருக்கும். இப்போ இந்த அடி பார்த்துருப்பீங்க. இதுதான் அந்த பாடத்தோட. வெளியிலேருந்து பார்க்கும்போது மிக வேகமாக எதிரி அடிக்கிறாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஆளை விட்டு தள்ளி அடிக்கக்கூடிய பாடம் இது. பார்க்குறவங்களுக்கு தான் ரொம்ப அழகாக இருக்கும். மீண்டும் அப்படின்னு ஆளை விட்டு தள்ளி அடிக்கிற பாடம் அக்கா அப்படின்னு ஆள் அடிக்கவே மாட்டோம், தள்ளி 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 போகும். இதுதான் பார்க்க போறோம். நம்ம ரெண்டு மாணவர்கள் இருக்காங்க. இந்த பாடத்துல வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய பொது ஜனங்களுக்கு மிக சுவாரஸ்யமாக பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். ஆனா உண்மையான போர்க்கலை இதுவா என்றால் கிடையாது. உண்மையான போர்க்கலைனா எதிரியை பார்த்து அடிக்கணும். இப்போ இது செய்தது வெளிப்பக்கமா செய்யக்கூடியது ஆறு அடி செய்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அவ்வளோ. ம் அவ்வளோ. எடுத்து இப்போ ஆறு அடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு அடியும் மிக மிக வலுவாக செய்தாங்க. மீண்டும் அதே பாடத்தை நீ செய்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அவ்வளோதான். ஆறு அடி என்பது ஆறு எதிரியை நேரடியாக தாக்கக்கூடியது. இப்போ அடுத்த அழகாக இருக்கும். Ready start.
நீங்கள் அதை பொறுமா பொறுமை, அவ்வளோ போதும். இந்த பாடத்தில் உள்ள வித்தியாசம் என்ன என்பது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது போல தான் நிறைய ஆசான்கள் பாடங்களை பார்ப்பதற்கு அலங்காரமாக இருக்கக்கூடிய அடிவரிசை பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட உள்ளதெல்லாம் ஒரு ஒரு அடியும் நர்வீஸாக எதிரி பாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விளையாட்டு. ஒரு அடினா இந்த அடி தவறுச்சுன்னா அடுத்த அடி விழும். இதில் ஒரு ஒரு விஷயமும் மிக முக்கியமானது. அந்த மாதிரியான எதிரி பாக விளையாட்டுக்கு போனீங்கன்னா கையை காலை சிலம்பத்தை தொடவே கூடாது அப்படின்ற பாடம்லாம் இருக்குது. நம்ம சவால்னு சொல்லுவாங்க. எப்படின்னா சேலஞ்ச் பண்ணுறது, உன்னால் முடிஞ்சால் இதை செஞ்சு பாரு, நான் இதை மறித்து செய்கிறேன் அப்படின்ற பாடம்லாம் நம்ம முன்னோர்கள் வகுத்து இருக்கிறாங்க. அது போலவே நெஞ்சு அறுப்புன்னு ஒரு பாடம் இருக்கும், மிக வலுவானது. பூணூல் அறுப்புன்னு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்தை நீங்கள் அடி செஞ்சீங்கன்னா எதிரி கட்டில் சிக்காது. புரியுதுங்களா? என் தந்தை என்னிடம் சொன்னது என்னன்னா, சிலம்பத்தை எதிரி தூக்கவே விடக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு பாடம். அதுபோலவே சிலம்பத்தை அடித்தாலே எதிரி கை வலிக்கும், அப்படிப்பட்ட பாடம்லாம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப நுணுக்கமான பாடங்கள். பின்வரக்கூடிய பாடங்கள் எல்லாம் பற்றி பார்ப்போம். இந்த பாடத்தை நன்கு பயிற்சி பண்ணுங்க. சிலம்பத்தில் உள்ள வேறுபாடுகளை புரிந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.